திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலுமேற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்றோதுவார் முன். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைகள் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி, தெய்வ சேக்கிழார் அடி போற்றி போற்றி. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற நாயன்மார்கள் அற்புதமான நாயன்மார்கள். அது என்னம்மா நீ அற்புதமான நாயன்மார்கள்னு சொல்ற? அறுபத்தி மூன்று நாயன்மார்களுமே மிக மிக அற்புதமானவர்கள் தான். ஒவ்வொருவருமே ஒவ்வொரு தனி சிறப்பு. ஒவ்வொரு மனிதனும் நாம நினைச்சுக்கலாம், ஒரு மனுஷன் போல ஏழு பேர் இருப்பாங்களாமே உலகத்துல அப்படின்னு நினைச்சுக்கலாம். சரி, அப்படியே இருந்தாலும் கூட ஒரு மனிதனுடைய கைரேகை இன்னொரு மனிதனுடைய கைரேகையோட சேராது இல்லையா? அது போல நாயன்மார்கள்னு நாம ஒன்னா சேர்த்து வச்சு பார்த்தோம்னா கூட அவங்க நாயன்மார்கள் தான். ஆனா அவங்க அவங்க சிறப்புகள் பாத்தீங்கன்னா தனித்தனியா தனித்தனியா இருக்கும். ஆகையாலதான் இன்னைக்கும் நாம அவங்கள பெரிய இடத்துல நாயன்மாராக வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்படியாக அந்த வரிசையில் வருபவர் தான் சண்டேஸ்வர நாயனார். இவர் யார், இவருடைய வாழ்க்கை என்ன, இவருக்கு ஏன் அந்த சண்டேஸ்வர பட்டம் கிடைச்சது அப்படின்றத நாம பார்ப்போம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எரிந்த அம்மையானடி சண்டி பெருமானுக்கடியே. என்ன சொன்ன இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள், சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் தொகையில இவருடைய வாழ்க்கைய பாடும்போது அந்த இரண்டு வரிகள்லயே சண்டேஸ்வர நாயனார் யாருன்றதை முடிச்சுட்டார். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எரிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கு அடியேன் அப்படின்னு சொன்ன. சரி, அவர் யார் அப்படின்னு நாம பார்ப்போமா? இவர் இவர் பிறந்தது சோழவள நாடு செஞ்ஞலூர் அப்படின்ற ஊர்ல அவதாரம் பண்றார். இவருடைய தகப்பனார் பெயர் யட்சதத்தன், தாயார் பெயர் பவித்ரை. இவங்க ரெண்டு பேரும் செய்த புண்ணியமோ என்னமோ, ஒரு தாயும் தந்தையும் செஞ்ச புண்ணியம் தான் அந்த குழந்தைங்களுக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு நான் பல முறை அடியேன்னு சொல்லியிருக்கேன், ஆணும் பெண்ணும் இணையும் போது கூட சிவசிவன்னு சொல்லுங்க, அது ஒரு தவம். அந்த தவத்துலதான் நல்ல குழந்தைங்க பிறப்பாங்க. அந்த குழந்தை பொய் சொல்லாது, திருடாது, பல தவறான காரியங்கள் செய்யாது. அது அந்த குழந்தையும் அறநெறியிலே வரும், சன்மார்க்கத்திலேயே, நம்ம இறைவனை வணங்குற மார்க்கத்திலேயே அந்த குழந்தையும் வரும். நாலு பேருக்கு நல்லது செய்யும். ஆகையினால சொல்றேன், தாயும் தந்தையும் தவம் இருக்கணும். எதுக்காக? நல்ல குழந்தை பிறக்கணும் அப்படின்றதுக்காக தவம் இருக்கணும். தாய் தன் குழந்தைய வயித்துல வச்சுக்கிட்டு இருக்கும்போது அனுட்சணமும் சிவநாமும் சொல்லணும். சிவ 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 சிவன்னு சொல்லணும். தாய் என்ன மனசுல நினைக்கிறாளோ அதுதான் அந்த குழந்தையுடைய பிரதிபலிப்பு, பிரதிபிம்பம். கண்ணாடி போலதான் அம்மா. குழந்தை உள்ள இருந்து அவ என்ன நினைக்கிறாளோ அதை மட்டும்தான் வாங்கி அது வெளியே வளரும் போது அப்படி வளரும். அது போல எச்சதத்தனும் பவித்ரை என்ற தாயாருக்கும் பிறந்த அற்புதமான குழந்தை தான் விசார சருமன். விசார சருமன் என்ற பெயர்ல அழகா வந்து அந்தன மரபை சேர்ந்தவர் இவர். அந்தன மரபை சேர்ந்ததாலேயோ என்னமோ ஐந்து வயதிலே வேதங்கள், ஆகமங்கள், ஒரு யாகங்கள் பண்றது கூட எப்படின்னு அஞ்சு வயசுக்குள்ளவே தெரிஞ்சு வச்சுக்கிட்டாராம். அந்த அஞ்சு வயசுக்குள்ளவே அவருக்கு மொத்தமே தெரியுது, தான் என்னென்ன பண்ணணும், எப்படி இந்த யாகம் எப்படி படுத்தணும், இந்த இந்த ஓமம் எப்படி வளர்த்தணும், இதை எப்படி பண்ணணும், இந்த மந்திரங்கள் எப்படி ஜபிக்கணும், இதை எப்படி இந்த இரண்டு மாத்திரை குறைக்கணுமா, இரண்டு மாத்திரை ஏத்தணுமா, அதெல்லாம் எல்லாத்தையும் சரி வர அப்படி துல்லியமா தெரிஞ்சு வச்சுக்கிட்டார். துல்லியமா கத்துக்கிட்டாருன்னா பாத்துக்கோங்க. அஞ்சு வயசு பையனா இருக்கும் போதே அவ்வளத்தையும் தெரிஞ்சுக்கிறார். இதெல்லாம் கற்று தேர்ந்தவர் ஒரு சில காலம் இப்படியே வளர்றார். சிவபக்தியில் திளைத்து விளங்குறார். இதுதான் முக்கியம். சிறு வயது முதலே சிவபக்தியில் திளைத்து விளங்குறார். சிவ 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 சிவன் அவன் நாமத்தை தவிர வேற எதையுமே சொல்றது கிடையாது. உயிர்களிடத்தில் அன்பு, வேதம் அதைத்தானே சொல்லுது, அன்புதான் கடவுள்னு சொல்லுது இல்லையா வேதம். அப் அப்படியும் அந்த உயிர்களிடத்தில் அவ்வளவு பாசமா இருப்பார். அப்ப ஒரு முறை என்ன ஆச்சு, இவர் அந்த தெருக்கள்ல அந்த பாதைகள்ல நடந்து வந்துகிட்டு இருக்கும் போது அந்த தெருக்கள்ல அந்த பாதைகள்ல அப்படி நடந்து வந்துகிட்டு இருக்கார். அப்படி நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பசுக்களை மேய்த்து கொண்டு வருபவர் ஒருத்தர் எதிரில வந்துகிட்டு இருக்கார். அந்த குழந்தைய அந்த பசுமாடு போய் அப்படி முட்டுற மாதிரி அப்படி போகுது பாருங்க. அப்படி முட்டுற மாதிரி அப்படி போகுதேன்னு சொல்லிட்டு கையில வச்சிருந்த பெரம்புல அந்த கம்பை எடுத்து அந்த மாட்டை போட்டு அப்படி அடிக்கிறார். அந்த பசுவை போட்டு அப்படி அடிக்கிறார். இவருக்கு கண்ணுல தண்ணியா பெருக்கெடுத்து ஓடுதார். அது பசு, அது வாயில்லாத ஜீவன், அதை நீ இப்படி துன்புறுத்துறியே, அதை நீ இப்படி கஷ்டப்படுத்துறியே, உனக்கு என்னன்னு தெரியுமா? பசு எப்படி பாத்துக்கணும்னு தெரியுமா? வாயில்லா ஜீவன்களை நாம தொந்தரவு பண்ணா அதுக்கு நம்ம கஷ்டத்தை கொடுத்தா நமக்கு என்னென்ன கிடைக்கும்னு உனக்கு தெரியுமா? என்னென்ன பாவம் நமக்கு வந்து சேரும்னு தெரியுமான்னு மொத்தத்தையும் அந்த பசுவை மேய்ச்சிக்கிட்டு வந்தவங்க கிட்ட மொத்தத்தையும் சொல்ற. மாடு மேய்ச்சிக்கிட்டு வரவங்க கிட்ட மொத்தமா சொல்லிக்கிட்டு இருக்க. நீ இல்ல இன்னை இன்னைக்கு தொட்டு நீ மாடே மேய்க்க வேணாம், மொத்த மாட்டையும் என்கிட்ட விட்டுட்டு நான் பாத்துக்கிறேன்னு. இவரு பண்ண வேலை என்னமோ யாகம் வளர்த்தணும், ஹோமம் வளர்த்தணும், இதுதான். கோவில்ல போய் பூஜை பண்ணணும், இதுதான் அந்தணர் மரபை சேர்ந்தவர்கள் பண்றது. இதெல்லாம் விட்டுட்டு நான் பசுமாட்டை பாத்துக்கிறேன் என்கிட்ட கொடுத்துருன்னு அவன் அவர் வச்சிருந்த மொத்த பசுமாட்டுகளையும் மாடுகளையும் வாங்கிக்கிட்டு இவர் மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போறார். இறைவன் கண்ண பரமாத்மாவும் மாடு மேய்த்தவன் தானே. அது போல ஆனாய நாயனாரும் மாடு மேய்த்தவர் தான். அது போலதான் விசார சருமனும் மாடுகளெல்லாம் அழைச்சிக்கிட்டு காட்டுக்கு போறது, அங்க போய் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறது. இந்த மாடுகள்லாம் அப்படியே சந்தோஷப்படுமா, விசார சருமனை பார்த்தாவே சந்தோஷப்படுமா. இவர் சாயங்கால நேரத்துல அப்படி கூப்பிட்டுட்டு போய் அந்த தொழவத்துல அப்படி கட்டி போட்டுட்டு இப்படி திரும்பும் போது மாடுகள் கண்ணுல இருந்து தண்ணி தண்ணியா வருமா, விட்டுட்டு போறாரே அப்படின்னு. மறுநாள் காலை எப்ப விடியுதுன்னு காத்துக்கிட்டு இருக்குமா மாடுகள்லாம். விசார சருமனோட திரும்ப நாம் இவர் போய் அந்த காடுகள்ல மேயறதுக்காக மாடுகள் அப்படி காத்துக்கிட்டு இருக்குமா. அப்படி இருந்த நேரத்துல அந்த இவர் அந்த இவர் மேய்ச்சிக்கிட்டு இருந்தார்ல அந்த மாடுகள், இவர் போய் இவர் போய் அந்த மாட்டை அந்த காம்பு அப்படி தொட்டா போதுமா பாலா கறந்து தள்ளுமா. இப்படி வலுக்கட்டாயமா மடியை பிடிக்க வேண்டாம், அப்படி தொட்டா போதுமா பாலா கறந்து தள்ளுமா அந்த மாடுகள். அவ்வளவு பாசம் வச்சுட்டு இருந்துச்சா விசார சருமன். அப்படிதான் தினமும் ஒரு இவர் அழகா அந்த ஆத்து ஆத்தங்கரையோரத்துல மணல்ல அழகா லிங்கம் புடிச்சு வச்சுக்கிட்டு அதுக்கு சிவ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அழகா மனசார சிவ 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 சிவன்னு சிவ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கார்.
சிவ பூஜை பண்ணிட்டு எப்படி சிவ பூஜை பண்ணாரு? அந்த மாடு அப்படி வந்து நின்னுச்சுல்ல, அந்த பசு அப்படி வந்து நின்னுச்சுல்ல, ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்ட, அந்த பாத்திரத்துல அப்படி அந்த மடியில கை வச்சு அந்த பாலா கொட்டுது. அந்த பாலை எடுத்து அப்படி இறைவன் மேல அப்படி சிவ சிவ சிவன்னு அப்படி ஆத்மார்த்தமா சமர்ப்பிக்கிறார். நாமளும் பல விஷயங்கள் கோவிலுக்கு போவோம், மாலை வாங்கிட்டு போய் கொடுப்போம், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு அர்ச்சகர்கிட்ட கொடுப்போம். பெரிய பெரிய கோவில்கள்ல நம்ம சன்னிதானத்துக்குள்ள போக முடியாது இல்லையா, வாங்கி கொண்டு போய் கொடுப்போம், அவங்க பண்ணுவாங்க. இதுல ஒரு ஆத்ம திருப்தி சிலருக்கு கிடைக்கும். ஆனா முழுமையான ஆத்ம திருப்தி எது தெரியுமா? நம்ம கையால இறைவனுக்கு ஒரு பச்சிலையாவது விசாற்றி சிவ சிவன்னு ஒரு வார்த்தை சொல்றோம் பாருங்க, அதுதான் ஆத்ம திருப்தி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இவர் என்ன பண்றார்? அந்த பாலை எடுத்து இறைவன் மீது அப்படி திருமேனி, லிங்க திருமேனி மேல சிவ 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 சிவன் சிவ சிவா சிவ சிவா சிவ சிவான்னு அந்த லிங்க திருமேனிக்கு நிச்சயமா அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கு. ஒரு நாள் அந்த மாட்டுக்காரன் என்ன பண்ணா, இன்னைக்கு என்ன இந்த மாடு பாலே கறக்கல அப்படின்னு நினைச்சான். சரி, முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது நாள் ஒருத்தன் வந்தான். ரெண்டாவது நாள் வந்தவனும் அதே அதே மாட்டுக்காரன் ரெண்டாவது நாள் இது வேற மாடு பால் கறக்கல. இவர்தான் தினமும் அந்த பால் எடுத்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சில மா மாடு கம்மியா பால் கறந்தது. இது ஒரு சில நாட்கள் தொடர்ந்தது. இவர் என்ன பண்ணார், மாட்டு மேய்ப்பன் என்ன பண்ணார், நேரா விசார சருமனுடைய அப்பா எச்சதத்தன் கிட்ட போய் சொல்றார், ஐயா நான் உங்க பையன் கிட்டதான் மாடு மேய்க்கெல்லாம் அனுப்புறேன். ஏன் மாடு பாத்தீங்கன்னா ஒரு நாள் பால் கறக்குது, ஒரு நாள் கறக்கவே மாட்டேங்குது, ஒரு நாள் கொஞ்சமா கறக்குது. இது பால் யாராச்சும் திருடு திருடுறாங்களா என்ன விஷயம்னு எனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு எச்சதத்தன் கிட்ட போயிட்டு மகனை பத்தி சொல்றாரு. இது மாதிரி நடக்குது அப்படின்ற விஷயத்த சொல்ற. சரி, இன்னைக்கு என்னதான் நடக்குது நாமளே போய் பார்த்துடணும் அப்படின்னு எச்சதத்தன் என்ன பண்றார், அவரை முன்ன போக விட்டுட்டு, விசார சருமனை முன்ன போக விட்டுட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து இவர் பின்னாடி போறார். அப்ப என்ன ஆகுது, அதே போல் அந்த ஆத்தங்கரைக்கு போறார், மணல்ல லிங்கம் புடிச்சு வைக்கிறார், மாடு வந்து அந்த பாத்திரத்தை பால் சொரியுது, அந்த பாலை எடுத்து அப்படி அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்கார். மொண்டு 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 அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்காரு சிவ சிவ சிவன்னு சொல்லி. அவங்க அப்பா வந்தார், அடப்பாவி என்ன பண்ற, என்ன அபத்தம் பண்ற, என்னடா பண்ற நீ அப்படின்னு. அவர் கண்ணுக்கு தெரிஞ்சது மணல் தான், அங்க லிங்கம் அவர் கண்ணுக்கு தெரியல. அவர் என்ன நினைச்சார், பால் எடுத்து மணல்ல ஊத்துறானே பாவின்னு இவருக்கும் அவங்க அப்பாக்கு. ஆனா அவர் என்ன பண்றார், சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கார். தூணிலும் இருப்பவன் என் இறைவன், துரும்பிலும் இருப்பவன் என் இறைவன் இல்லையா? அந்த கல்லுல நீ கல்லுன்னு நினைச்சா அவன் கல்லுதான், அங்க எங்க அப்பன் இருக்கான்னு நீ நினைச்சேன்னா அங்க எங்க அப்பன் தான். என் இறைவன் என் சிவபெருமான் அந்த லிங்க திருமேனியில் இருக்கிறார்னு நினைச்சுன்னா அங்க இருக்கார். அணுவுக்கு அணுவும் அப்பாலுக்கு அப்பாலுமா இருப்பவன் அல்லவா என் இறைவன்.
அதுதானே சிவபெருமான். அப்படி இருக்கும்போது ஏன் அந்த மணல் லிங்கத்துக்குள்ள வரமாட்டார்? அப்படி அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இவங்க அப்பாவுக்கு கோபம், என்ன பண்றதுன்னு தெரியல. பக்கத்துல இருந்த பெரம்பை எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டு வேக வேகமா மகனை போட்டு அடிக்கிறார். முதுகுல அந்த அடி அடிக்கிறார். அந்த கம்பை எடுத்துக்கிட்டு முதுகுல போட்டு அந்த அடி அடிக்கிறார். அந்த பையனா அவருக்கு ஒண்ணுமே ஆகல. விசார சருமனுக்கு எதுவுமே பண்ணல. அவர் என்ன பண்ண வந்தாருன்னு தெரியல. அமைதியா உட்கார்ந்து சிவ பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கார். டேய், நான் இவ்வளவு சொல்லியும் நீ அந்த பாலை கீழே ஊத்திக்கிட்டே இருக்கேடா அப்படின்னு சொன்னவர் என்ன பண்ணார், எத்தனார். எத, அந்த பால் குடத்தை எத்திட்டார். எட்டி அப்படி உதைச்சாருல, பாலெல்லாம் கீழே கொட்டி போச்சு. சரசரன்னு கோபம் வந்துருச்சு. இதை பார்த்த விசார சருமனுக்கு சரசரசரன்னு கோபம் வந்து பக்கத்துல அவரை அவர் தன்னை அடிச்சு வச்சிருந்த அடிச்ச அந்த மழுவை, அந்த கொம்ப, அந்த கம்ப பெரம்ப எடுத்து ம மழுவாக மாறக்கடவுதுன்னு அப்படி விசிறி போட்டாரு பாருங்க. அவங்க அப்பாவுடைய ரெண்டு கால்களையும் அப்படி வெட்டிக்கிட்டு அந்த மழுவாக மாறி, அதாவது ஒரு வாள் போல மாறி அவர் கால்களை வெட்டிக்கிட்டு கீழே போய் விழுந்துச்சு அந்த கொம்பு. இவரும் அந்த நிக்க முடியாம கீழே விழுந்துட்டார். அப்பயும் இவர் சிவ பூஜை பண்ணிட்டு இருக்கார். சிவ சிவா சிவ சிவா சிவ. அப்பா கதறார், மகனே என்னடா ஆச்சு உனக்கு, ஏன்டா இப்படி பண்ணேன்னு அவர் கதறார். அதையெல்லாம் காதுல வாங்கிக்கல, அப்பயும் சிவ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கார். சிவபெருமானுடைய பொருள் அவரை தன்னை அடிக்கும் போது அவர் ஏத்துக்கிட்டார். ஆனா சிவபெருமானுடைய பொருள், அவருக்கு அபிஷேகம் பண்றதுக்கு ஒரு பொருளை நான் வச்சிருக்கேன், அதை அவமானப்படுத்தினது அவரால தாங்கிக்க முடியல. இறைவனுக்காக ஒரு பொருள் செய்யறோம், இறைவனுக்காக ஒரு படையல் போடுறோம்னா எழுந்து குளிச்சுட்டு சுத்தபத்தமா தண்ணி தண்ணி பிடிச்சு வச்சுக்கிட்டு ஒரு பூஜை பண்ணி ஒரு சுத்தபத்தமா சமைச்சு தானே இறைவனுக்கு பூஜை பண்றோம். அதை நம்ம ஒரு அசுத்தமா ஏதாவது ஒரு வேலை செஞ்சா நமக்கே மனசு கஷ்டப்படுமா இல்லையா? இவரு மெய் மறந்து சிவசிவன்னு சொல்லி பால் ஊத்திக்கிட்டு இருக்கும் போது அந்த பாத்திரத்தை எட்டுனா அவருக்கு எப்படி இருக்கும்? அப்பயுமே அந்த சிவ பக்தியில அவங்க அப்பா கதறது கூட காதுல விழாம சிவசிவா சிவசிவன்னு அந்த தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்காரு பாருங்க. அந்த லிங்கத்தில இருந்து அப்படி சிவபெருமான் திவ்யமா காட்சி கொடுக்குறார். விசாரசருமா விசாரசருமா நில் என்னை பார், நில் மகனே என்னை பார்ன்னு அப்படி இறைவன் அப்படி ஸ்வரூபமா திவ்யமா அப்படி காட்சி கொடுத்து நிக்கிறார். அந்த லிங்கத்திலிருந்து அப்படி எழுந்து இறைவன் அப்படி காட்சி கொடுக்கிறார். இறைவா இறைவா அப்படின்னு கூப்பிடும்போது, யான் இன்று முதல் உனக்கு ஒரு பட்டம் அளிக்கிறேன், அது என்னவென்றால் சண்டேஸ்வர பட்டம் அப்படின்னு சொல்றார். விசார சருமனாக இருந்தவர் சிவபெருமானால் சண்டேஸ்வர பட்டத்தை அடைந்தார்.
அவர் வச்சிருந்த கொன்றை மாலையை கழட்டி சண்டேஸ்வர நாயனாருக்கு சூட்டினார். சூட்டிட்டு சொல்றார், சுவாமி இன்று முதல் நீ சண்டேஸ்வரன், எனது திருக்கோவில்கள்ல சுவாமி இருக்கிற திருக்கோவில்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இடது பக்கம் சண்டேஸ்வர நாயனார் இருப்பார். இறைவனுக்கு இடது பக்கம் சண்டேஸ்வர நாயனார் இருப்பார். உங்களுக்கு தெளிவா சொல்லணும்னா சண்டேஸ்வர நாயனாரை நம்ம ஜனங்க இப்ப எப்படி மாத்தி வச்சிருக்காங்கன்னா செவிட்டு சாமி அப்படின்னு மாத்தி வச்சிருக்காங்க. என்னென்ன மாத்தி வச்சிருக்காங்க? செவிட்டு சாமி அப்படின்னு மாத்தி வச்சிருக்காங்க. அங்க சுவாமி கிட்ட அவரு ஒரு சின்ன கோவில் மாதிரி இருக்கும். அங்க போனா இப்படி கை தட்டுறது, சொடுக்கு போறது, இதெல்லாம் பண்ணவே கூடாது. மகா தவறு, மகா தவறு. அவர் வந்து இறைவனுடைய திருப்பெயரை ஜபிச்சுக்கிட்டு மெய்மறந்து சிவ சிவா சிவ சிவா சிவ சிவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவர். அவர்கிட்ட போய் நீ கை தட்டி சொடுக்கு போட்டீங்கன்னா அவர் தியானம் கலையுமா இல்லையா? அப்ப அவர் சாபத்தை வாங்கிக்கிட்டு தான் நம்ம கோவில்ல இருந்து வெளியே போகணும். என்ன பண்ணணும்? அவர்கிட்ட போனா என்ன பண்ணணும்? நான் சிவபெருமானுடைய சொத்துக்களை நான் எடுத்துக்கிட்டு போல, எனக்கு கோவில்ல கொடுத்த பிரதா பிரசாதம் விபூதி குங்குமம் தான் என் கையில இருக்கு, அதை இப்படி கை தடவி தொடச்சி இப்படி காமிக்கணும். அவ்வளவுதான் நாம பண்ண வேண்டிய வேலை. கை தட்டவோ சொடுக்கு போடவோ அந்த தவறான காரியங்கள் இத கேட்கிற அன்பர்கள் இதுக்கு மேல தயவு செஞ்சு செய்யாதீங்க. இறைவனே சண்டேஸ்வர பட்டமும் கொடுத்து நாயன்மார்களில் ஒருவனாக பதவியும் கொடுத்து என் திருக்கயிலையில் பூதகணங்களுக்கு தலைவனாக இருக்க கடவாய்ன்னு இறைவனே அவருக்கு வரம் தந்திருக்காருன்னா அப்ப நாம அவரை எப்படி வணங்கணும், எப்படி அவரை வழிபடணும்னு பாருங்க. இவ்வாறாக சண்டேஸ்வர நாயனார் தை தை மாதம் உத்திர நட்சத்திரத்துல அவருடைய குரு பூஜையாக கொண்டாடப்படுது. சிவபெருமானுடைய பொருட்களை பாதுகாக்கும் பொருட்டு அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்களா, சிவபெருமானுடைய ஆஹ் அறைகள் எல்லாம் மூடிட்டு கஜானாவை கூட கோயில் இருக்கிற ஆஹ் காசு இருக்கிற இடத்துல எல்லாம் கூட மூடிட்டு அந்த சாவியை கொண்டு வந்து சண்டேஸ்வரர் கிட்டதான் அப்படி வச்சுட்டு போவாங்களாம். அவ்வளவு பாதுகாப்பாக இருக்குமா. இறைவனே தன் பொருட்களை பாதுகாக்கும் பொருட்டு அவருக்கு சண்டேஸ்வர பதவி கொடுத்தாருன்னா அப்ப நம்ம எல்லாம் என்ன ஏமாத்திரம்னு பாத்துக்கோங்க. இன்னொரு சிறு விஷயம் சொல்லணும் நான் ஆசைப்படுறேன். பழைய காலத்துல இருந்து ஒரு மொழி வரும், சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கோயில்கள் நிறைய பேர் நம்ம நினைக்கிறோம், ஆஹ் கோயில் சொத்து திருடிட்டா இப்படி ஆயிடும்னு. உண்மைதான், கோவில் சொத்து திருடுனா பல பல தலைமுறைக்கு பாவங்கள் வந்து சேரும், அது உண்மைதான். ஆனா அந்த வரிக்கான உண்மையான அர்த்தம் என்னன்னா சிவன் சொத்து குலநாசம். சிவன் யாரு? எம்பெருமான், என் எந்தை, என் தந்தையாகிய சிவபெருமானுடைய சொத்துன்னா எது? அவருடைய சொத்தெல்லாம் யாரு? அடியார் பெருமக்களாகிய நம்ம தான்.
சிவன் சொத்து, சிவபெருமானுடைய சொத்தாகிய நான் சிவசிவா சிவசிவா சிவசிவான்னு அவன் நாமத்தை ஜபிச்சுக்கிட்டே இருக்கிற பட்சத்துல எனக்கு குல நாசம், எனக்கு இன்னொரு பிறவி கிடையாது, அவன் திருவடியில் நான் போய் சேர்ந்துடுவேன். சிவனா சிவனுடைய சொத்தாகிய எனக்கு குல நாசம், எனக்கு பிறவி கிடையாது, இறைவன் திருவடியை போய் நான் சேர்ந்துடுவேன் அப்படின்றதுதான் இந்த வரிக்கான அர்த்தம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.